மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
தமிழரசு கட்சி மத்திய செயற்குழுவின் பதினான்காம் தேதிய கூட்டம் பிற்போடப்பட்டுள்ளது. சஜித்திற்கான ஆதரவில் மாற்றம் ஏற்படாது என கணிப்பு.
தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர்களின் விஞ்ஞாபனங்களை ஆய்வு செய்யும் விசேட குழு இன்று வவுனியாவில் கூடியது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வைத்திய கலாநிதி ப சத்தியலிங்கத்தின் வவுனியா இல்லத்தில் இந்த சந்திப்பு இன்று ஆரம்பமானது. சுமார் மூன்று மணி நேரம் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பதில் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சி ஸ்ரீதரன் மற்றும் வடமாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் பதினான்காம் திகதி நடத்த திட்டமிட்டிருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்றைய கூட்டத்தில் மூன்று பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களும் ஆராயப்பட்டதாகவும் எதிர்வரும் பதினாறாம் திகதி மீண்டும் கூடி இறுதி முடிவெடுப்பதென தீர்மானிக்கப்பட்டதாகவும் இதன் பின்னர் மத்திய குழு கூட்டத்தை கூட்டுவது பற்றி பரிசீலிக்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த விடயங்களில் நாங்கள் எங்களுடைய ஒரு குழு, நாங்கள் ஐந்து பேர் கொண்ட குழு ஏற்கனவே தீர்மானித்ததை கேள்வி அறிந்திருப்பீர்கள். நாங்கள் ஒரு இந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், என்ன அடிப்படையில் வா வாக்களிக்க வேண்டும், அதற்காக நாங்கள் எங்களுடைய கட்சி ரீதியான கொள்கை, எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு, அதற்கான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான சேர்ந்த உரிமை அடிப்படையிலான தீர்மானங்கள், அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையின் அடிப்படையில் வேட்பாளராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய கொள்கை அறிக்கை, அதாவது அரசியல் தேர்தல் அறிக்கையின் விடய தேர்தல் அறிக்கை விடயங்களையும் நாங்கள் கருத்தில் கொண்டு அந்த அதில் எங்களுக்கும் அவருக்கும் இணக்கம் ஏற்படக்கூடிய விடயங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மிக விரைவிலே பது பதினாலாம் தேதிக்கு முன்னர் அல்லது பதினைந்தாம் தேதி எங்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையை நாங்கள் பொதுமக்களுடைய பொதுமக்களுக்காக ஒரு அறிக்கையை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். எங்களுடைய இந்த தேர்தல் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய கொள்கை அறி கொள்கை அடிப்படையானதும் இனத்தினுடைய விடுதலை அடிப்படையானதும், அதே நேரத்தில் சஜித் பிரேமதாசாவுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களில் எங்களுடைய அபிப்பிராயம், எங்களுடைய கருத்து என்ன என்ற அடிப்படையிலும் அந்த அறிக்கையை நாங்கள் வெளியிடுவதற்கு இருக்கின்றோம். அநேகமாக பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் நாங்கள் மீண்டும் இந்த ஐவரடங்கிய குழு அந்த அறிக்கையை நாங்கள் பத்திரிகையாளருக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் வெளியிடுவோம்.
அனுரகுமார திசாநாயக்காவின் வடபகுதி பிரச்சார பேச்சுக்கு tamil தலைவர்கள் கண்டனம்.
வடபகுதியில் அண்மையில் தேர்தல் பிரச்சாரம் ஒன்றில் ஈடுபட்ட தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க வடக்கு கிழக்கு தமிழர்களை மிரட்டும் தொனியில் உரையாற்றியிருந்தமைக்கு வடபகுதியில் உள்ள tamil தலைவர்கள் பலரும் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். வடக்கு கிழக்கு tamil பேசும் மக்கள் மீது மக்கள் விடுதலை முன்னணிக்கு எந்த ஒரு நல்லெண்ணமும் கிடையாது. வடக்கு கிழக்கு பிரிவினைக்காக இணைந்து செயற்பட்ட அவர்கள் tamil மக்கள் மீது கோபம் கொண்டுள்ளனர். வடக்கு கிழக்கு தமிழர் பிரச்சினை குறித்து பாராளுமன்றத்தில் பல தடவைகள் கேட்டபோதும் அவர் சாதகமான பதிலை வழங்கவில்லை. தமிழர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணும் சமஷ்டி முறைக்கு அவர்கள் ஒருபோதும் உடன்படப் போவதும் இல்லை, தீர்வை வழங்கப் போவதும் இல்லை. இதன் வெளிப்பாடே யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசநாயக்க ஆற்றிய உரை என சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க வடபகுதிக்கு வந்து இனவாதத்தை தூண்டும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டதாகவும் சுமந்திரன் வழமை போன்று அது குறித்து தனது கருத்தை தெரிவித்துள்ளதாகவும் இ பி டி பியின் தலைவரும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். இ பி டி பி கட்சி கடந்த காலங்களில் இனவாதத்துக்கு பதிலாக தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட கட்சி என்பதால் பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது இனவாதத்தை தூண்டும் வகையில் உரை நிகழ்த்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே மக்கள் விடுதலை முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க ஆற்றிய உரை ஆத்திரமூட்டும் பேச்சு என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். tamil மக்களை முட்டாள்களாக கருதியே அவர் அவ்வாறான உரையை நிகழ்த்தியதாகவும் tamil மக்களை எந்த வகையிலும் கட்டாயப்படுத்தி வாக்களிக்க முடியாதெனவும் ஜனநாயக ரீதியில் செயற்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்தில் ஆற்றிய உரை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனின் சாதகமான கருத்து தொடர்பாக வினவிய போது அது தனது நிலைப்பாடாகும் எனவும் அதிகாரத்தை பயன்படுத்தி அடக்குமுறைகளை பயன்படுத்தி tamil மக்களிடம் வாக்குகளை பெற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் வடக்கு மக்களை அச்சுறுத்தும் அன்றவின் உரைக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் எனவும் மிரட்டல் மூலம் எதையும் செய்ய முடியாதெனவும் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் தெரிவித்துள்ளார்.
பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்தியா தெரிவிப்பு.
அரசியலமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதனூடாகவும் மாகாண சபை தேர்தல்களை விரைவாக நடத்தி மாகாண சபைகளை இயங்கச் செய்வதனூடாகவும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும் என ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்தியா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஜெனீவாவில் பேரவையின் தலைவர் ஒமர் நிபர் தலைமையில் ஆரம்பமானது. இக்கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் பேரவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துதல் என்ற தலைப்பிலான ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் உள்ளடக்க அமுலாக்கத்தில் அடையப்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் நாட்டின் தற்போதைய மனித உரிமைகள் நிலவரம் என்பன தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து உயர்ஸ்தானிகரின் அறிக்கை தொடர்பில் பேரவையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் உரையாற்றினர். அதன்படி இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் குறித்து இந்தியா சார்பில் உரையாற்றிய பிரதிநிதி, போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதன் பின்னர் இலங்கையில் புனர்வாழ்வளித்தல், மீள் குடியேற்றல் மற்றும் நாட்டை மீள் கட்டியெழுப்பல் ஆகியவற்றிற்கு இந்தியா பல்வேறு உதவிகளை வழங்கியதாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருந்த வேளையில் பொருளாதார மீட்சி மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை ஆகியவற்றிற்கும் இந்திய அரசாங்கம் மிகையான உதவிகளை வழங்கியதாகவும் சுட்டிக்காட்டினார். அதேபோன்று இலங்கையுடனான உறவை பொறுத்தமட்டில் tamil மக்களுக்கான சமத்துவம், நீதி, சமாதானம் ஆகியவற்றிற்கும் மறுபுறம் இலங்கையின் இறையாண்மை, சுயாதீனத்துவம் ஆகியவற்றிற்கும் முன்னுரிமை அளித்து வருவதாக குறிப்பிட்ட இந்திய பிரதிநிதி, அரசியலமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதனூடாகவும் மாகாண சபை தேர்தல்களை விரைவாக நடத்தி மாகாண சபைகளை இயங்கச் செய்வதனூடாகவும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும் என நம்பிக்கை வெளியிட்டார். மேலும் அதற்குரிய நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இலங்கையில் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலும் அதற்கு பங்களிப்பு செய்யும் என நம்பிக்கை வெளியிட்டார்.
tamil மக்கள் திரட்சி கண்டு தெற்கு அச்சமடைந்துள்ளது. tamil பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் தெரிவிப்பு.
tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதன் பின்னர் தெற்கில் உள்ள பிரதான வேட்பாளர்கள் தெற்கில் பிரச்சாரங்களை முன்னெடுக்காமல் வடக்கில் முகாமிட்டு வருவதாகவும் tamil மக்கள் திரட்சி கண்டு அவர்கள் அச்சமடைந்துள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் tamil பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் தெரிவித்தார். வடக்கில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் நேற்றைய தினம் நமக்காக நாம் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் உறுப்பினர்கள் சகிதம் இந்த பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதில் பெருமளவான தமிழரசு கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். தமிழரசு கட்சியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் மா நடராஜா மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர் மா உதயகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டு tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரங்களை முன்னெடுத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த பொது வேட்பாளர் அரியநேந்திரன், இந்த தேர்தலில் tamil பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்று வடக்கில் மக்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். தென்பகுதியில் இருக்கும் தென்பகுதி வேட்பாளர்கள் அங்கு பிரச்சாரம் செய்வதை காண முடியவில்லை. அவர்கள் இப்போது வடக்கில் முகாமிட்டுள்ளனர் என்றால் மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஒரு அச்ச நிலைமை ஏற்பட்டுள்ளது.
tamil மக்கள் திரட்சியாக ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இனி சிதறடிக்க முடியாது என்று என்னை வேட்பாளராக நிறுத்திய பின்னர் அவர்கள் அச்சமடைகின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஊக்குவிக்கப்படும் சீன மொழி.
இலங்கையில் பல இடங்களில் சீன மொழி ஊக்குவிக்கப்படுவதாக சீனாவின் ஜின்ஹுவா ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சீன மொழி பல்வேறு இடங்களில் கற்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்திலும் ஊவா மாகாணத்தின் சில பாடசாலைகளிலும் இதற்கான பிரத்யேக வகுப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சீன மொழியை கற்பிப்பதற்காக சீனாவிலிருந்து பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்கள் இலங்கையில் தங்கியிருந்து சேவையாற்றுவதாகவும் ஜின்ஹுவா தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கு வரும் சர்வதேச கப்பல்கள் அதிகரிப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குறுகிய மற்றும் நீண்டகால பழுதுபார்ப்பு நடவடிக்கைகளுக்காக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்று கப்பல்கள் பழுதுபார்ப்பு சேவையினை பெற்றுக் கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகமானது பல்வேறு நிபுணத்துவத்துடன் கப்பல் பழுதுபார்க்கும் சேவைகளை வழங்கும் பல நிறுவனங்களை கொண்டுள்ளது. நீருக்கடியில் மற்றும் நீரின் மேற்பரப்பில் பழுது பார்ப்பதற்காக எந்த அளவிலான கப்பலையும் எளிதாக நங்கூரமிடக்கூடிய வசதிகள் காணப்படுவதாகவும் குறித்த சேவைத்துறையினை இந்த வருடம் மேலும் விரிவுபடுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தின் கடல்சார் சேவைகள் மற்றும் கப்பல் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி பழுது பார்ப்பதற்காக வரும் கப்பல்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதன் காரணமாக கப்பல் பழுதுபார்க்கும் சந்தையில் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகம் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தமிழக மாவட்டங்கள் தோறும் ஒரு முதியோர் இல்லம் அமைக்க உயர் நீதிமன்றம் உத்தரவு.
தமிழக அரசு சார்பில் மாவட்டம் தோறும் ஒரு முதியோர் இல்லம் அமைக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேற்று உத்தரவிட்டது. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு நலச்சட்டம் விதிகளின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆதரவற்ற மூத்த குடிமக்கள், கைவிடப்பட்ட பெற்றோருக்கு முதியோர் இல்லங்களை அமைக்க வேண்டும். இதை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு மனு அனுப்பினேன். நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என தூத்துக்குடி அதிசயகுமார் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவை நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், எல் விக்டோரியா அமர்வில் விசாரிக்கப்பட்டது. மாவட்டத்திற்கு ஒரு முதியோர் இல்லமாவது அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த உத்தரவு தொண்டு நிறுவனங்கள் நடத்தும் முதியோர் இல்லங்களுக்கு அரசு வழங்கும் மானிய உதவியை தடை செய்யாது. கட்டுமான பணியை ஆறு மாதங்களில் துவக்காவிடில் வழக்கை மீண்டும் நடத்த உரிமை கோரி மனுதாரர் இந்த நீதிமன்றத்தை நாடலாம் என தெரிவிக்கப்பட்டது.
மலையாள நடிகைகள் பாலியல் வழக்கு மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத கேரள அரசுக்கு மேல் நீதிமன்றம் கடும் கண்டனம்.
மலையாள திரையுலக நடிகைகள் சந்திக்கும் பாலியல் துஷ்பிரயோகங்கள் மற்றும் சீண்டல்களை விசாரிப்பதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையிலான விசாரணை குழு ஒன்றை கேரள அரசு நியமித்திருந்தது.
இந்த குழுவின் விசாரணை அறிக்கையில் பல நடிகைகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகி இருந்தமை குறித்து தெரிய வந்ததோடு இது தொடர்பில் மலையாள திரையுலகை சேர்ந்த பதினோரு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் நடிகர்கள் மீது தொடரப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்காக கேரள மேல் நீதிமன்றம் சிறப்பு அமர்வு ஒன்றை ஒழுங்குபடுத்தியது. அதன்படி கேமா குழுவின் அறிக்கை இந்த அமர்வில் இன்று செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது கேமா குழுவின் அறிக்கை மீது எதுவித நடவடிக்கையும் எடுக்காத கேரள அரசுக்கு மேல் நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் புகார் அளித்தவர் வழக்கை தொடர விரும்பாத பட்சத்தில் அதனை மதித்து அறிக்கையின் ரகசியத்தன்மை பேணப்பட வேண்டும். பெருமளவிலான பெண்கள் பிரச்சினைகளை எதிர்கொண்ட போதும் அவற்றை தீர்க்க எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது மிகவும் வருத்தமளிக்கிறது. இவ்விடயத்தில் அரசு ஏன் மௌனம் காக்கிறது? இவ்விவகாரத்தில் அரசு நடவடிக்கை எடுக்காதது ஆச்சரியம் அளிக்கிறது. ஒரு குற்றம் நடந்திருந்தால் அதனை விசாரிக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை. குறித்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதற்கான உண்மை அந்த அறிக்கையில் உள்ளது. ஒருவர் புகாருடன் போலீஸ் நிலையத்திற்கு வந்தால் நான்கு வருடங்களில் பின்னர் தான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுமா? இவ்வாறு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்க அதிபருக்கு தகுதியான நபர் கமலா ஹாரிஸ் தான், முன்னாள் இராணுவ ஜெனரல்கள் தெரிவிப்பு.
அமெரிக்க அதிபருக்கு தகுதியான நபர் கமலா ஹாரிஸே என்றும் அவர்தான் முக்கியமான தருணங்களில் சரியான முடிவு எடுப்பார் என்றும் ட்ரம்ப் இந்த நாட்டின் ஜனநாயகத்திற்கு ஆபத்தானவர் எனவும் முன்னாள் ராணுவ ஜெனரல்கள் தங்களின் ஆதரவை தெரிவித்துள்ளனர். வரும் நவம்பர் மாதத்தில் அமெரிக்க தேர்தல் நடக்கவுள்ளது. இதற்கான பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. தற்போது யார் அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஜனநாயக கட்சியும் குடியரசுக் கட்சியும் ஆதரவை திரட்டி வருகின்றன. இந்த நிலையில் அமெரிக்க முன்னாள் ராணுவ general Larry Ellis, rear admiral Michael Smith உள்ளிட்ட பத்து பேர் ஒன்று சேர்ந்து கமலாவுக்கு ஆதரவு தெரிவித்து எக்ஸ் வலைதளத்தில் கடிதம் ஒன்றை பதிவிட்டுள்ளனர். தற்போதைய அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் ஆகிய இருவர்களில் இந்த தேசத்தின் தலைமை பொறுப்பில் இருந்து பணியாற்றும் தகுதி கமலா ஹாரிஸுக்கே உள்ளது. அவர் திறம்பட பணியாற்றுவார். மேலும் ரஷ்ய உக்ரைன் போர், சீன பதட்டம் உள்ளிட்ட பிரச்சினைகளில் நாட்டின் பாதுகாப்பு விஷயத்தில் சரியான முடிவை அவர் எடுத்துள்ளார். ட்ரம்ப் இந்த நாட்டின் ஜனநாயகத்திற்கு ஆபத்தானவர். இவரது ஆட்சியில் எடுத்த முடிவுகள் தோல்வியை தழுவின. இவர் எடுத்த பல்வேறு முடிவுகள் நாட்டின் பின்னடைவுக்கு வழிவகுத்தன. ஆப்கானில் படைக்குறைப்பில் அவர் எடுத்த முடிவுகள் தவறானது. நமது ராணுவ வீரர்களுக்கு தீங்கிழைத்தார். ட்ரம்ப் மீண்டும் அதிபராவதற்கு தகுதியற்றவராகிவிட்டார். இவ்வாறு ராணுவ முன்னாள் அதிகாரிகள் தங்களது கடிதத்தில் கூறியுள்ளனர்.
பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த தடை, ஆஸ்திரேலியா தீர்மானம்.
ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்க முடிவு செய்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் கூறியுள்ளார். அதிக நேரங்களை சமூக வலைதளங்களில் செலவிடுவதால் குழந்தைகளின் மனநிலை, கல்வி போன்றவை பாதிக்கப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த புதிய முயற்சியை எடுக்க முன்வந்துள்ளது ஆஸ்திரேலிய அரசு. அதாவது ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்குள் இருக்கும் குழந்தைகளுக்கான சமூக ஊடகங்களை தடை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளை அவர்களின் செல்போன் உள்ளிட்ட சாதனங்களில் இருந்து விலக்கி விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள், டென்னிஸ் மைதானங்களில் பார்க்க விரும்புகின்றோம். அவர்கள் உண்மையான நபர்களுடன் உண்மையான அனுபவங்களை பெற வேண்டும் என்று விரும்புகின்றோம். சில சமூக ஊடகங்கள் தீங்கு விளைவிப்பதாக இருக்கின்றது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்களை குழந்தைகளின் மன ஆரோக்கியத்தில் தாக்கங்கள் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் இருப்பது கவலை அளிக்கிறது. எனவே குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் சட்டத்தை இந்த ஆண்டு அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். எந்த வயது குழந்தைகளுக்கு தடை விதிப்பது என்பது குறித்து வயது சரிபார்ப்பு சோதனை விரைவில் துவக்கப்படும் என இதுகுறித்து அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் சமூக வலைதளங்களில் வயது வரம்பை அமுல்படுத்துவது தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியம் குறைவுதான் என்கின்றனர் ஆய்வாளர்கள். இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.